வங்கதேசத்துக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் தினேஷ் கார்த்திக்கும் விஜய் சங்கரும் பேசிய தமிழ் உரையாடல் வைரலாகி இருக்கிறது. இலங்கையில் நடக்கும் முத்தரப்பு தொடரின் இந்தியா வங்கதேசம் மோதும் டி டுவெண்டி போட்டி நேற்று முன்தினம் நடந்தது. இதில் இந்தியா சிறப்பாக பந்து வீசி இருக்கிறது. இந்த போட்டியில் பதினெட்டு புள்ளி நாலு ஓவரிலேயே இந்தியா நூத்தி நாற்பது ரன்கள் எடுத்து எளிதாக வென்றது. இதில் விஜய் சங்கர் இரண்டு விக்கெட்டை எடுத்தார். இந்திய அணியில் தற்போது மூன்று தமிழக வீரர்கள் இருக்கிறார்கள். கீப்பிங் பேட்டிங் செய்ய தினேஷ் கார்த்திக், பவுலிங் செய்ய வாஷிங்டன் சுந்தர், ஆல்ரவுண்டருக்கு விஜய் சங்கர் என மூன்று வீரர்கள் இருக்கிறார்கள். மூன்று பேருமே நன்றாக விளையாடி வருகிறார்கள். இதில் விஜய் சங்கர் மிகவும் சிறப்பாக விளையாடி வருகிறார். நேற்று அவர் ஐந்து விக்கெட் எடுத்து இருக்க வேண்டும். ஆனால் மூன்று கேட்ச்கள் இவர் பவுலிங்கில் தவறவிடப்பட்டது. இதில் இரண்டு விக்கெட் மட்டுமே எடுத்தார். இவரை பலரும் பாராட்டி வருகிறார்கள். இவர் பவுலிங் மட்டுமில்லாமல் ஃபீல்டிங்கும் மிகச் சிறப்பாக செய்கிறார். சிறந்த ஆல்ரவுண்டருக்கான எல்லா தகுதியும் இவரிடம் காணப்படுகிறது. இந்த போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் பவுலிங் போட்ட போது விஜய் சங்கர் டே ரைட்ல போடாதடா என்று கூறினார். அதற்கு கீப்பிங் செய்த தினேஷ் கார்த்திக் அவன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்டா என்றார். அதன் பின் வாஷிங்டன் லெப்டில் பந்து வீசினார். இதற்கு ரோஹித் சர்மா மூன்று வீரர்களிடம் என்னடா பேசுறீங்க என்று புலம்பி தள்ளினார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.